ஒரு குட்டி கதை பார்ப்போமா? ஒரு தாத்தா நாயை பிடிச்சி ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தான். ஒரு நல்ல மினுக்கு மினுக்கும் ஒரு கல் கிடச்சிது. அந்த கல் எடுத்து நாய் கழுத்தில் கட்டி விட்டுட்டாரு. கொஞ்சம் தூரம் நடந்து போனான இன்னொருத்தர் வந்து பார்த்து, இந்த கல்லை எனக்கு கொடுப்பியா, நான் உனக்கு ஆயிரரூபா கொடுக்குறேன்னு கேட்டிருக்காரு. அந்த தாத்தா சரின்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. இவர் இல்லை இல்லை ஆயரூபா தான் தருவேன் அப்படின்னு சொன்னதான் அந்த தாத்தா கல்லை கொடுக்காம நடந்து போயிட்டாரு. இன்னொருத்தர் பார்த்து, சரி நான் ஆயிரத்தி ஐநூறுரூபா தரேன் அந்த கல்லை கொடுங்கன்னு சொன்னோன்னா அந்த தாத்தா கல்லை கழட்டி கொடுத்துட்டாரு. அதுக்கு முதல் பார்த்தவர் வந்து அந்த தாத்தா கிட்ட, நீ என்ன முட்டாளாயா, நீ என்ன பைத்தியக்காரனா, அது வந்து கோடிக்கணக்கில் போகிற ஒரு வைரக்கல், அதை போயிட்டு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபாக்கு கொடுத்தியே அப்படின்னு அந்த தாத்தாவை திட்டியிருக்காரு. அதுக்கு அந்த தாத்தா சொன்னாராம், எனக்காவது அது வைரக்கல்லுன்னு தெரியாது, நீ ஒரு வைர வியாபாரி, அந்த கல்லோட மதிப்பு உனக்கு தெரியும், ஒரு ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியாதால அந்த கல்லை நீ இழந்துட்டியே, நீ தான் பெரிய முட்டாளுன்னு அந்த தாத்தா சொன்னாராம். அந்த மாதிரி தாங்க நம்மளுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகளை கடவுள் கொடுக்க ரெடியாக இருக்காருங்க. நம்ம சின்ன சின்ன அற்ப காரியங்களுக்காக அந்த வாய்ப்புகளை இழந்து ஏமாந்து போய் உக்காந்துருக்கோங்க. அதனால் வாழ்க்கையில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சின்ன விஷயங்களுக்காக பெருசாக வர ஒரு நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் இழந்துடாமல் பார்த்துக்கோங்க. எல்லாமே நன்மைக்கே.